எதிர்வரும் குரோதி வருஷம் வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த மாதம் பிறக்கிறது. ஈவினிங் ஆறு இருபத்தி ரெண்டு மணிக்கு ஆயிலை நட்சத்திரத்தில் கடக ராசியில் புதன் திசையில் இந்த மாதம் பிறக்கிறது. குரு கிருத்திகையில் இருக்கிறார். அது அது மட்டுமல்ல, சூரியனும் குருவும் சேர்ந்து நமக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் பதினோராம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார்கள். மிதுன ராசிக்காரர்களே, என்றென்றும் ஏற்றத்தை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு நமக்கு எல்லோருக்கும் குருவானவர் பதினோராம் இடத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு வருகிறார். சில சில செலவுகளை எதிர்கொண்டு தரக்கூடியவராக அமைந்திருக்கிறார். ஆனால் அதிலும் ஒரு லாபம் பாருங்க, பன்னிரெண்டாம் வீட்டுக்குடையும் தனக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதாவது பன்னிரெண்டாம் வீட்டுக்குடைய சுக்கிரன் தனக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் பதினோராம் வீட்டில் நம்முடைய ராசி அதிபதியோடு புதனோடு சேர்ந்திருக்கிறார். பத்தாம் வீட்டில் செவ்வாய் ராகு இருப்பதனால் நமக்கு பலவிதமான ஏற்றங்களும் மாற்றங்களும் இந்த வைகாசி மாதம் நிச்சயமாக கிடைக்கும். அது மட்டும் அதிலே முக்கியமாக கிடைக்கக்கூடியது, யாராவது வீடு மாறணும் அப்படின்னு நினைச்சிருந்தாங்கன்னா சிங்கிள் பெட்ரூம் டபுள் பெட் ஏற்றத்தை தரக்கூடியதாக, அல்லது புது வீடு மாறுவதற்காக, அப்படியும் இல்லைன்னா புது வீடு சைன் பண்ணுறதுக்கு, ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு ஒரு லோன் அப்ளிகேஷன் போட்டாலும் அந்த லோன் அப்ளிகேஷன் நமக்கு சாதகமாக அமையக்கூடியதாக வரக்கூடிய இந்த வைகாசி மாதம் அமைந்திருக்கிறது என்று சொன்னால் மிகையாகாது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலையை நம்ம எதிர்கொள்ளக்கூடிய இந்த வைகாசி மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக, அதுவும் அதுவும் பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பத்தாம் இடத்தில் செவ்வாயும் ராகுவும் இருக்கிறதுனால அது வந்து மீன ராசி என்பதனால் இந்த வைகாசி மாதம் மிதுன ராசிக்காரர்கள், அதுவும் திரைத்துறையில் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சின்ன சின்ன சங்கடங்களை கொடுத்தாலும் அந்த சங்கடங்கள் நல்ல விதமாக மாறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. சார், சங்கடமே வராதானா லைஃப்பில் சங்கடம் வரத்தான் செய்யும். எல்லா இடத்துலையும் போகிற இடத்துல எல்லாத்துக்கும் நமக்கு வந்து பச்சை கொடி காட்டு எல்லாத்துக்கும் நாம் போகிறதுக்கு முன்னாடி பைசா கொடுத்துட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதம் நாம் உழைக்கக்கூடிய உழைப்பிற்கு ஊதியம் கிடைக்கும் என்பதுதான் உண்மை. ஏன்னா லாபஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் அமைந்திருக்கிறதுனால சில அறிவுபூர்வமாக நாம் எடுக்கக்கூடிய எண்ணங்கள். சார், அறிவுபூர்வமான எப்படி சார் அப்படின்னா, கொஞ்சம் அவசரப்படாமல் இருக்கிறது. ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த அக்ரிமெண்ட்டை படித்து பார்த்துட்டு சைன் பண்ணுறது. ஒரு லோன் வாங்குறதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு இடத்துல விசாரிக்கிறது, இந்த பேங்க்ல லோன் அதிகமாக தராங்களா, அந்த பேங்க்ல தராங்களா, இல்லை எது ஒரு கால் பர்சன்ட் அரை பர்சன்ட் எங்கே வட்டி குறைச்சலாக இருக்கும். இந்த மாதிரி அறிவுபூர்வமாக நாம் எடுக்கக்கூடிய முடிவுகள் இந்த மாதம் வைகாசி மாதம் நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியதாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த கிளையண்ட் ஏன்னா நமக்கு ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய், பதினொன்றுக்கும் ஆறுக்கும் உடைய செவ்வாய், பத்தாம் வீட்டில் ராகுவோட சம்பந்தம், அந்த குரு நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறதால சில சில மருத்துவ செலவுகள் நமக்கு வந்து சேரும். நம்மை அறியாமல் ஹீட் சூரியன் கூட இருக்கிறதுனால குருவோடு சேர்ந்த சூரியன், அதனால உஷ்ணத்தினால் வரக்கூடிய வெடிப்புகள், உஷ்ணத்தினால் வரக்கூடிய சிறு சிறு புண்ணுகள், சில சில கொப்பளங்கள். அதனால் வைகாசி மாசம்னா சித்திரை வைகாசி கொஞ்சம் வெப்பம் அதிகமாகத்தான் இருக்கும். அதுவும் குருவோடு சேர்ந்தது. அதனால் வரக்கூடிய செலவுகள் நாம் கொஞ்சம் எதிர்பார்த்து அதை முன்னாடியே இப்போ வெளியில் போச்சு வாட்டர் பாட்டில் எடுத்துன்னு போகிறது, தண்ணி குடிக்கிறது, மோர் வாங்கி குடிக்கிறது, அந்த மாதிரி சில எதிர்பார்ப்புகளோடு செயல்பட்டோமேயானால் நிச்சயமாக அந்த செலவுகள் குறைக்கப்படலாம், தவிர்க்கப்படலாம் நான் சொல்ல மாட்டேன். செலவுகள் குறிக்க குறைக்கப்படலாம். அதற்காக நாம தான் முயற்சி எடுத்துக்கணும். அந்த முயற்சியை லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் நமக்கு அறிவுறுத்தி கொண்டே இருப்பார். அதை நாம் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இது மிதுன ராசிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அது மட்டுமல்ல, ஹோல்சேல் பிஸ்னஸ் இந்த வருஷம் இந்த மாதம் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ரீட்டைல் பிஸ்னஸ் கொஞ்சம் டல்லாக தான் போகிறது. ஏன்னா உழைத்த உழைப்பிற்கு ரீட்டைல் பிஸ்னஸுக்கு பணம் வரவில்லை. பத்து பர்சன்ட் எதிர்பார்த்தோன்னா எட்டு பர்சன்ட் தான் வரும், அந்த மாதிரி இருக்கக்கூடியது. ஆனால் வீடு, நிலை, நிலம், மனை வாங்குபவர்களுக்கும் அதில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் செய்பவர்களுக்கும் இந்த வைகாசி மாசமானது நல்லதொரு ஏற்றத்தை தரக்கூடியதாக, மாற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.